உங்க உங்க தம்பி உங்க தோழன் உங்க விஜய் உங்க விஜய் உங்க விஜய் உங்க விஜய் கூத்து சத்தியத்தை பேசும் சாத்தியத்தை பேசும் கொள்கையை பேசும் கோட்பாட்டை பேசும் கோபத்தை பேசும் சோகத்தை பேசும் நல்லதை பேசும் உள்ளத பேசும் உங்க மக உங்க அண்ணன் உங்க தம்பி உங்க தோழன் உங்க மக உங்க அண்ணன் உங்க தம்பி உங்க விஜய் உங்க விஜய் உங்க விஜய் அப்ரோச் மக்களோட மக்களா அவங்கள ஒருத்தனா அவங்களுக்கான ஒருத்தனா எப்பவும் மாறவே மாறாது நிக்கிறது தான் எங்களுடைய நிறத்தில் அரங்கியல் ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன் இனிமேல் நோ லுக்கிங் பேக்